எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் வசித்து வந்தார். அவர் ஒரு வடிகட்டிய கஞ்சன். யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார். அவர் ஒரு முறை திருடர்களுக்கு பயந்து தன்னிடமிருந்த பணத்தையெல்லாம் தங்கக் கட்டிகளாக மாற்றி தன் வீட்டின் கொல்லைப்புற தோட்டத்தில் ரகசியமாக புதைத்து வைத்தார். தினமும் மாலையில் ஒரு முறை அந்த இடத்திற்குச் சென்று தங்கம் பத்திரமாக இருக்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்வார். அவருடைய வேலைக்காரர்களில் ஒருவருக்கு தினமும் அந்த செல்வந்தர் தோட்டத்திற்குச் செல்வது சந்தேகத்தை உண்டு பண்ணியது. ஒரு நாள் அந்த வேலைக்காரர் முதலாளியை பின்தொடர்ந்து தோட்டத்திற்குச் சென்றார். அங்கே தங்கம் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தை கண்டுகொண்டார். அடுத்த நாள் காலையிலேயே அந்த வேலைக்காரர் தோட்டத்திற்குச் சென்று தங்கத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டார். மாலையில் செல்வந்தர் தோட்டத்திற்கு சென்று பார்க்கும்போது தங்கம் அனைத்தும் காணாமல் போயிருந்தது. உடனடியாக அவர் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுது புரண்டார். அவருடைய கூக்குரலை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர் அவரிடம் வந்து விசாரித்தார். நடந்தவை அனைத்தையும் பக்கத்து வீட்டுக்காரரிடம் சொன்னார் அந்த செல்வந்தர். உடனே அவர், நீங்கள் அந்த தங்கத்தை ஒரு பொழுதும் உபயோகப்படுத்தப் போவதில்லை. எனவே அந்த தங்கம் இருந்த இடத்தில் ஒரு கல்லினை வைத்து தினமும் சென்று பாருங்கள். உங்களிடமிருக்கும் தங்கத்திற்கும் கல்லிற்கும் வேறுபாடு ஒன்றுமில்லை என்று சொன்னார். தன்னுடைய கஞ்சத்தனத்திற்கு கிடைத்த தண்டனையை எண்ணி வெட்கப்பட்டார் அந்த செல்வந்தர். மனம் திருந்தி நல்வழியில் வாழத் தொடங்கினார். நீதி: கஞ்சனிடமுள்ள செல்வத்தால் யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.